الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ نجيناكم من آل فرعون يصومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருளினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை அதனுடைய வரிசையாக விளக்கமாக தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்லாஹ்வின் அருளினால் கிதாபுடைய ஆசிரியரின் போங்குக்கேற்ப நாம் நம்முடைய பாடங்களை அமைத்து கொண்டிருக்கிறோம். ஆரம்பமாக அதனுடைய தொடர்பு அகராதி, அதற்கு பிறகு அதனுடைய சபபு நுசூல் இருந்தால் அதையும், அதற்கு பின்பாக அதனுடைய அர்த்தங்கள், ஆயத்துடைய அர்த்தம் என்னும் அதற்குரிய தஃப்சீரை விளக்குகிறோம். அதற்கு பின்பாக அதில் உள்ள இலக்கிய நயங்களை தெளிவாக குறிப்பிட்டு விட்டு இறுதியாக அந்த ஆயத்துகளின் மூலம் கிடைக்கக்கூடிய பயன்களை நாம் விளக்கி கொண்டு செல்கிறோம். இந்த தர்த்தீபிலே அல்ஹம்துலில்லாஹ் கிதாபுடைய ஆசிரியர் எந்த முறைப்படி கோர்வை செய்து அமைத்திருக்கிறாரோ அதே முறையை நாம் கையாண்டு கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் விளக்கங்களிலே சில தேவைக்கேற்ப சில விஷயங்களை கூட்டிக் கொண்டும் சில விஷயங்களை அதிகரித்து கொண்டும் செல்கிறோம். ஏனென்றால் விளங்கி விளங்குவதற்காக வேண்டி நாம் அவ்வாறு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது நாம் ஐம்பத்தி ஐந்தாவது பாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆயத்தின் எண் நம்பர் என்ன, நாற்பத்தி ஒன்பதுலிருந்து ஐம்பத்தி நாலு வரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நாம் பார்த்துவிட்ட ஆயத்துகள் சும்மா அஃபௌனா அன்கும் மின் பஅதி ذلك ذلك لعلكم تشكرون وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون என்பது வரைக்கும் பார்த்திருக்கிறோம். இறுதி ஆயத்தை அதனுடைய விளக்கத்தை நாம் காண இருக்கின்றோம். وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم. ஐம்பத்தி நாலாவது ஆயத், நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இப்பொழுது ஐம்பத்தி நாலாவது ஆயத்தை தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். இதனுடைய தலைப்பு நாம் என்ன சொல்லியிருக்கின்றோம் என்றால், பாருங்க, தலைப்பு என்ன? கொல்லப்படுவதுதான் மன்னிப்பாகும். கொல்லப்படுவதுதான் மன்னிப்பாகும். நாம் ஏற்கனவே சென்ற பாடத்தில் நினைவு கூர்ந்திருந்தோம். அல்லாஹு தாலா மற்ற உம்மத்துகளுக்கும் குறிப்பாக பனு இஸ்ரவேலர்களுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாகிய நமக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை தந்திருக்கின்றான், நமக்கு எவ்வளவு பெரிய நியாமத்துகளை அதிகப்படுத்தியிருக்கின்றான், எவ்வளவு இலகுவான சட்டங்களை நமக்கு வகுத்து தொகுத்து தந்திருக்கின்றான், உருவாக்கியிருக்கிறான். மாத அதே நேரத்தில் அவருடைய நிலைகளை பார்த்தால் நாம் மிகவும் பய பயமுறுத்தும் அளவிற்கு அவருடைய சட்டங்கள் இருக்கும். நமக்கு தெரிந்ததுதான். நாம் பார்க்கின்றோம், பொதுவாக அவங்களுடைய கடினமானது சட்டங்கள் அவர்களுக்கு கடினமாக இடப்படுகிறது. அதில் ஒன்றுதான் மன்னிப்புடைய விஷயம். நான் மன்னிப்புடைய விஷயத்தை சொல்லியிருந்தேன், மிகவும் லேசு நம்முடைய உம்மத்தில். ஆனால் அந்த சமுதாயத்திற்கு மன்னிப்பு என்பது என்ன, அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லி காண்பிப்பது நமக்கு தெரியுது. அதனாலதான் அதற்குரிய தலைப்பையும் நாம் அப்படியே இட்டிருக்கிறோம், கொல்லப்படுவதுதான் மன்னிப்பாகும். பனி இஸ்ரவேலர்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு என்னது அப்படின்னா கொல்லப்படுறது அவங்களுக்கு மன்னிப்பு. அவங்க செஞ்ச தவறுக்கு கொல்லப்படுறது தான் அவங்களுடைய மன்னிப்பாக இருக்கு. இப்போ அதை தான் என்ன செய்ய போறோம், இங்கே பார்க்க போறோம். அவங்கள கொல்லப்படுறது தான் மன்னிப்புங்கிறது அல்லாஹ் சொல்றோம். பாருங்க, இங்கே அது சம்பந்தமா இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய இபாரத்தை பார்ப்போம், நமக்கு விளங்கி கொள்ளும். வாங்க இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், சென்ற ஆயத்துகளில் ஆரம்பமாக இதில் உள்ள ஆயத்துகளிலே நாற்பத்தி ஒன்பதிலிருந்து எடுத்துக்கொண்டோம் என்றால் ஃபிரௌன் உடைய அட்டூழியம், அதிலிருந்து பனு இஸ்ரவேலர்கள் காப்பாற்றப்பட்டது, அதற்கு பின்பாக ஃபிரௌன் அழிக்கப்பட்டது, அதற்கு பின்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய தலைமையின் கீழ் பனி இஸ்ராயல்கள் தப்பித்ததற்கு பிறகு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமிடம் ஒப்படைத்து விட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ்வை காண சென்றது. அப்பொழுது இங்கு ஏற்பட்ட மாற்றம் என்ன? இவர்கள் காளைக்கன்றை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அப்பொழுதும் அவர்களை மன்னித்து விட்டான். பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதத்தை கொடுத்து நேர்வழி காட்டுவதற்குரிய வழியை ஏற்படுத்தி விட்டான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பார்த்தோம். இப்போ இப்போ அதுக்கு பிறகு அவங்க செய்த தவறுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த மன்னிப்பின் முறை என்ன? அது ஒரு தண்டனையாக அல்லாஹ் அவனுக்கு அவங்களுக்கு என்ன செஞ்சா அல்லாஹ் வழங்கினதை பார்க்குறோம். அந்த தண்டனை தான் இங்கே நம்ம காண போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல் விஷயம், அதாவது நம்ம இங்கே படித்து கொண்டிருக்கக்கூடிய ஃபிரௌன், மூசா அலைஹிஸ்ஸலாம் என்றால் மூசாவிற்கு நாம் விளக்கம் சொன்னோம். மூ என்பது தண்ணீர், சா என்பது மரத்திற்கு சொல்றது, அதனால மூசா என்று வந்தது என்று சொன்னோம். இப்போ ஃபிரௌனை பற்றி படித்து கொண்டிருக்கிறோம். ஃபிரௌன் இஸ்மு ஃபிரௌன் என்ன, ஃபிரௌனுடைய பெயர் என்ன? அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் சந்தித்த அந்த ஃபிரௌனுடைய அசலான பெயர் என்ன அப்படிங்கிறது. அதே மாதிரி ஃபிரௌனுடைய பெயர் குரான்ல வரல, அது ஒரு விஷயம். அடுத்ததாக ஃபிரௌன் அழிந்த விஷயங்கள். முதல்ல ஃபிரௌனுடைய விஷயத்தை பார்க்கும் பொழுது ஃபிரௌன் அப்படின்னு சொல்லி சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வாழ்ந்த அந்த ஃபிரௌன் அவனுடைய பெயரே ஃபிரௌன் தானா அல்லது அவனுடைய லக்கப் என்பதா என்பதை பார்க்க போறோம். இப்போ லக்கப்பு தான் அவனுடைய அசல் பேர் கிடையாது. ஏன்னு சொன்னா நம்ம அதுக்கு கீழே விளக்கம் என்ன சொன்னா, ஃபிரௌனுங்கிறது பொதுவா இந்த மிஸ்ரை அந்த காலகட்டத்தில் ஆளக்கூடியவர்களுக்கு என்ன பெயர் சொல்லப்படும்? ஃபிரௌன் என்பதாக சொல்லப்படும். நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதாவது ஃபிரௌனுடைய விஷயத்தை சொல்லும்போது பாரிஸை ஆளக்கூடியவனுக்கு கிஸ்ரா என்றும், ரோம் தேசத்தை ஆளக்கூடியவனுக்கு கைசர் என்றும் சொல்லப்படும். அப்போ ஃபிரௌன் என்பது அமாலிகா என்ற கூட்டத்தை அமாலிகா என்ற கூட்டத்தை எவர்கள் ஆண்டார்களோ அவர்களுக்கு ஃபிரௌன் என்பதாக சொல்லப்படும். அது ஒன்று. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டுச்சு, லி ஒத்துவி லி ஒத்துவில் ஃபராயினா. அப்போ யாருக்கு? லி ஒத்துவில் ஃபராயினா, யார் அந்த ஃபிரௌனியத்துடைய அந்த தன்மைகளிலே வரம்பு மீறி செல்கிறார்களோ, தஃபர் அன ஷ்தக்கு தஃபரான என்பதாக வந்துச்சு. அதாவது ஃபிரௌனியத்துடைய அந்த தன்மைகளில் எவர் வரம்பு மீறி செல்கிறார்களோ அவர்களுக்கும் ஃபிரௌன் என்பதாக சொல்லப்படும் என்று நாம மேலே உள்ள விஷயங்களை பார்த்தோம். அப்ப இங்க ஃபிரௌன் என்பது அவனுடைய பெயர் கிடையாது, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பதவியில் அமரக்கூடியவர்களுக்கு வைக்கப்படக்கூடிய லக்கப் ஆக இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமோடு வரக்கூடிய ஃபிரௌனுக்கு ஃபிரௌன் என்பதாக சொல்லப்படும். ஆனால் என்னது, அவனுடைய பேர் கிடையாது, அசல் பேர் கிடையாது, அவனுடைய அசல் பேர் கிடையாது. ஏன்னா வந்து பொதுவா அந்த லக்கப் வந்து பேரை விட அந்த கொடுக்கப்பட்ட லக்கப் இருக்கு, அது கொஞ்சம் கூடினதாக இருக்கு. ஏன்னு சொன்னால் மிஸ்ரீன்கள் பொதுவாக அவங்களுடைய ஹாக்கிம்களுக்கு என்ன பேர் வைப்பாங்க? ஃபிரௌன் என்ற பேரை தான் வைப்பாங்க. அதே மாதிரி அவங்க அந்த ஊர்க்காரங்களாக இருந்தால், குறிப்பாக அவர்கள் இந்த ஊரை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஃபிரௌன் என்ற பேரை தான் என்ன செய்வாங்க, வைப்பாங்க. சரி, இப்போ ஃபிரௌன் அப்படிங்கிறதுக்கு சில உலமாக்கள் சொல்றாங்க அவனுடைய அசல் பேர் அபுல் வலீத் என்பதாக. இன்னும் சிலர் முசாப் பின் வலீத் என்பதாக சொல்றாங்க. இன்னும் சிலர் அல் வலீத் பின் முசாப் அல் வலீத் பின் முசாப் என்பதாக பெயர் சொல்றாங்க. ஆனால் இந்த பெயர் என்பது பாரதூரமானது, இது இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னு சொன்னா இவைகளெல்லாம் அரபி பெயர்கள், இந்த பெயர்களெல்லாம் அரபி பெயர்கள். ஆனா வந்து ஃபிரௌனின் மீது போடப்படக்கூடிய பேர் இருக்கு அந்த ஃபிரௌன், அதுக்கு அரபியில எந்த வசனமே கிடையாது, வசனே கிடையாது. உதாரணமா ஹாமான்ங்கிறது கூட வசன் இருக்கு, ஃபிரௌனுக்கு வசன்கிறது கிடையாது. அப்போ அப்போ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ஃபிரௌன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் உள்ளவருக்கான தஹ்தமிஸ் சானி என்பதாக சொல்லப்படும். அல்லது இன்னொரு இடத்துல ஃபிரௌனுடைய அசல் பேரை சொன்னா அதாவது அமீனு ஃபீஸ் அமீனு ஃபீஸ் சானி என்பதாகவும் சொல்லப்படும். சரி, இங்க ஒரு சில விஷயம் ஃபிரௌனைன் ரெண்டு ஃபிரௌனை சொல்றோம். ஒரு ஃபிரௌன் வந்து எப்படிப்பட்ட ஃபிரௌனு? அப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்க இந்த இடத்துல ஃபிரௌனை பொறுத்த வரைக்கும் ஃபிரௌனுடைய பேர் ரமீசுஸ்தானி, ரம்சி சுஸ்தானி என்பதாக சொல்றாங்க. இன்னொன்று வந்து அவனுடைய மகன் முனிதாஹ் என்பது ரெண்டு பேர் அப்படிங்கிறாங்க. சரி, இருந்தாலும் எனது அசல குரான்ல வந்திருக்கக்கூடியது வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கிஸ்ஸால வரக்கூடியது வந்து அதில் என்ன செய்யல, அசல்ல ரெண்டு விஷயத்தை ரெண்டு நபர்கள் முன்னாடி வந்ததாக தெரியல. அதனால அதை வந்து அதை பொறுத்த வரைக்கும் அந்த இல்முடைய அடிப்படையில் அந்த ஃபிரௌனைன் என்பது வந்து ஒரு தூரமானது தான். என்ன அதனால் ஃபிரௌன் என்பதாக சொல்லப்படுது. இருந்தாலும் அதில் என்னன்னு சொன்னா குரானுடைய அந்த ஒரு சிறு ரகசியம் என்ன, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கான், வயது நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன யசூமுனக்கும் சுவலாதாப் என்று சொல்கிறான். அப்போ ஃபிரௌனுங்கிறது நம்ம வந்து சொல்கிறாங்க, ஒரு ஃபிரௌனும் தொல்லை கொடுத்தவன், உள்ள கஷ்டம் கொடுத்தவன் ஒருத்தன், அதே மாதிரி வெளியாகும் போது ஒரு ஃபிரௌன் என்பதாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இதுக்கு என்ன குர்ஆன்ல சொல்லும்போது வயது நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன யசூமுனக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஃபிரௌனில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ இதில் வந்து ஒன்று வந்து ரம்சி சுசானி என்பது, இன்னொன்று அவனுடைய குடும்பம் ஆள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது முனிதாஹ் அவனுடைய மகன் என்பதாக சொல்லப்படுது. சரி, இதோட என்னது அந்த இவன் முனிதாஹோட என்னது அந்த ரெண்டு பேருடைய காலகட்டத்திலே யாருடைய மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வெற்றி, அதனுடைய கவுமுடைய வெற்றி என்பது முடிந்து விடுகிறது. அதிலே என்ன செய்யுது, முடிய முடியுதுங்கிறாங்க. சரி, அடுத்து குரான்ல ஃபிரௌனுடைய எந்த பேரும் சொல்ல சொல்லப்படலை. அதுக்கு என்ன அப்படின்னா குரான்ல பொதுவாக வந்து யாருடைய குறிப்பிட்ட பேர்களும் வந்து வர்றதுங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். யாரை தவிர ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்துல மட்டும்தான் மரியம் இப்னு இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசப்படுது. அதில் என்ன ஹிக்மத்துன்னு சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம்னு சொன்னால் அது ஒரு முஅஜிஸா. அதில் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அற்புதம், தந்தை இல்லாமல் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தது, இதெல்லாம் ஒரு அற்புதம்ங்கிற அடிப்படையில் என்ன செய்யப்படுது, அதில் சொல்லப்படுது. மற்ற குரான்ல மற்ற விஷயங்கள் எடுத்துட்டோன்னு சொன்னால் எதுவுமே எனக்கு தெளிவாக சொல்லப்படலை, தெளிவாக சொல்லப்படலை. அதில் ஏன் மக்சூதுன்னா அதில் பேரை குறிப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. நான் உதாரணமாக ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்து ஃபிரௌனை அல்லாஹ் குறிப்பிடலை பேரை. அதே மாதிரி அஸ்ஹாபுல் கஹஃபுடைய அஹ்லு கஹஃபை பேரை குறிப்பிடலை. அதே மாதிரி துல்கர்னைன் அவருடைய பேரை குறிப்பிடலை. அதே மாதிரி சாஹிபுல் ஜன்னத்தைன் என்பதாக சொல்லும் ஜன்னத்தைன் இந்த குரான்ல அந்த அவங்கள பேரை குறிப்பிடலை. அதே மாதிரி இதே மாதிரி ஏன் இதெல்லாம் குறிப்பிடலன்னு சொன்னால் இதில் வந்து நோக்கம் என்னன்னா அசல இதன் மூலம் படிப்பினை பெறணும். ஃபிரௌனுடைய சம்பவமாக இருக்கட்டும், அதே மாதிரி அஸ்ஹாபுல் கஹஃபுடைய சம்பவமாக இருக்கட்டும், துல்கர்னைன் விஷயமா இருக்கட்டும், ஜன்னத்தின் விஷயமா இருக்கட்டும், இதை கொண்டு நாம் படிப்பினை பெறுவது அசல் நோக்கமாக இருக்கிறதே ஒழிய பேரை தெரிந்து கொள்வது அவசியம் கிடையாது. இப்போ கடைசியாக ஃபிரௌனுடைய விஷயத்தை பார்த்துட்டோம். இப்போ ஃபிரௌன் வந்து அழிவதற்கு காரணம் என்ன? அவன் அழி அழிஞ்சு போகிறான். அதுதான் வயது ஃபரக்னா பிக்குமுல் பஹர ஃபான்ஜி நாக்கும் என்ற ஆயத்தில் பார்த்தோம். அதில் ஃபிரௌன் அல்லாஹ்ல எப்படி அழிச்சான் அவனை, இலு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துக்கு காலத்தில் அவன் எப்படி அழிக்கப்பட்டான், அவனும் அவனுடைய படையும் எப்படி அழிக்கப்பட்டாங்க, அது கண்கூடா என்ன செஞ்சாங்க, அழிக்கிற அழியிற வரைக்கும் என்ன செஞ்சாங்க பார்த்தாங்க. இவங்களுடைய முகத்து இவங்களுடைய இதுக்கு ஒரு திருப்தி ஏற்படுற அளவுக்கு என்ன செஞ்சாங்க பார்த்தாங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு எனது ஃபிரௌனுடைய நிலை இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த ஃபிரௌனுடைய உடல் மிஸ்ரில் எஜிப்டில் எனது பாதுகாக்கப்படுது என்பதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா ஃபல்யௌம நுனஜ்ஜிக பி பதனிக்க லித்தகூன லிமன் கல்ஃபக ஆயா என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ஃபிரௌனை பார்த்து உன்னுடைய உடலை என்ன செய்வோம், கியாமத் வரைக்கும் நாம் பாதுகாப்போம். ஏன்? உனக்கு பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு ஒரு நீ ஒரு ஒரு படிப்பினையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இன்னும் சில ரிவாயத்தில் சொல்றாங்க, ஃபிரௌன் வந்து அழிக்கப்பட்டான், ஆனால் என்ன செய்யல, பனி இஸ்ரவேலால நம்ப முடியல, அவங்களுக்கு மனசு திருப்தி ஆக மாட்டிருக்கு, குழப்பிக்கிட்டே கிடக்கு, அது எப்படி கொல்ல முடியும் ஃபிரௌனை என்பதாக சொல்லும்போது அப்போ அதை மக்கள் அவன் பார்த்து மனசு ஆறணுங்கிறக்காகத்தான் அந்த பணத்தை என்ன செஞ்சான் அல்லாஹ் வெளியில கொண்டு கொஞ்சம் அவனை வந்து என்ன செஞ்சான், வெளியே கொண்டு வந்து அவனை சா செத்துட்டாங்கிறத காமிச்சான். கியாமத்துறை பாதுகாப்பும் என்பதாகவும் சொல்லப்படுது. அப்போ அந்த அளவுக்கு எனது அல்லாஹ் தஆலா ஃபிரௌனுடைய விஷயத்தை இந்த அளவுக்கு முபுகமாகவும் ஓரளவு என்ன செஞ்சான் மூடலாகவும் வச்சிருக்கான். ஏன் அதை கொண்டு நாம் படிப்பினை பெறுவதுதான் அசல் நோக்கமாக இருக்குது. இதை கொண்டு இதுதான் ஃபிரௌனுடைய விஷயமா இருக்குது. இதுக்கு மேலே இன்ஷா அல்லாஹ் விளக்கங்கள் தேவைப்பட்டால் அடுத்து வரக்கூடிய ஆயத்துகளில் இன்னும் எக்ஸ்ட்ரா விளக்கங்கள் இருந்தால் நம்ம அடுத்து ஃபிரௌனுடைய பேர் வரும்போது இன்னும் அதிகமாக சொல்லலாம். வாங்க இப்போ இன்ஷா அல்லாஹ் ஆயத்தை பார்ப்போம். சும்ம பையன தஆலா கேஃபியத்த உக்கூஇல் அஃஇல் மத்கூர். பின்பு அல்லாஹு தாலா விளக்குகிறான் கேஃபியத்த உக்கூஇல் அஃஇல் மத்கூர், அதாவது மேற்கூறப்பட்ட மன்னிப்பு நிகழ்ந்தது எப்படி என்பதை பற்றி அல்லாஹ் விளக்கி கூறுகிறான். யக்கூலு சொல்றான், வைது கால மூசா லி கௌமி யா கௌமி இன்னக்கும் தலம்தும் அன்ஃபுஸ, கூட்டத்தார்களே நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, அநியாயம் செஞ்சிட்டீங்க. ஐ வஸ்குர் ஹீன கால மூசா லி கௌமிஹி, அப்போ அவங்க செஞ்ச அநியாயத்தை அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான், நீங்க என்ன செஞ்சிட்டீங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது நீங்க என்ன செஞ்சீங்க, வஸ்குர் நினைச்சு பாருங்க, ஹீன கால மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன நேரத்தில் லி கௌமிஹி அவங்களுடைய கூட்டத்தாருக்கு, பாதமா ரஜா மினல் மௌஇதி, மௌஇத் அல்லாஹ் கொடுத்த அந்த மௌஇத் வாக்களிக்கப்பட்ட அந்த இடம், மௌஇத் சொன்னா அந்த நம்ம சொல்லுவோம் நேரம், மௌதி மௌது ஒன்று, மௌ மௌதி ஒன்று, வக்து ரெண்டு, அந்த ரெண்டையும் அந்த மௌதி இதை முடித்து விட்டு திரும்பி வந்த போது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அல் மௌஇத் அல்லதி வஅதஹு ரப்புஹு, அவருடைய இறைவன் அவர்களுக்கு வாக்களித்தானே அந்த மௌஇதிலிருந்து திரும்பி வந்ததற்கு பின்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கூட்டத்தாருக்கு சொன்னதை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஃபரஆஹும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கூட்டத்தார்களை பார்க்கின்றார்கள். கது அபதுல் அஜ்ல இஜ்ல, கது அபதுல் இஜ்ல, அதாவது காளைக்கன்றை வணங்கிய நிலையில என்ன செய்றாங்க, காளை கன்றை அவர்கள் வணங்கிவிட்டதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்தார்கள். யா கௌமி, ஓ என் கூட்டமே, லக்கது தல யா கௌமி, அது என்ன தெரியும், யா கௌமிங்கிறது இந்த யா போக்கப்படும், யா வரும்போது யா கௌமி நாதா வரும்போது முனாதி, அதாவது யா கௌமி லக்கது வலம்தும் அன்ஃபுசக்கும், உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொண்டீர்கள். லக்கது இத்தமா வலம்தும், நீங்கள் அநீதி இழைத்துக் கொண்டீர்கள், அன்ஃபுசக்கும் உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொண்டீர்கள். பித்தி ஹாதிக்கும் இஜ்ல ஐ பி இபாதத்திக்கும் லில் இஜ்லி, உங்களுடைய வணக்கத்தை கொண்டு, நீங்கள் வணக்கம் செய்வதன் மூலமாக, லில் இஜ்லினா எதற்கு? காளை கன்றுக்கு நீங்கள் வணக்கம் புரிவதன் மூலமாக உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொண்டீர்கள். அப்போ இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிட்டீங்க, பெரிய தப்பு. அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. அல்லாஹ் தஆலா எல்லா விஷயத்தையும் மன்னிச்சிருவான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அப்போ நீங்க எவ்வளோ பெரிய இணை வைப்பை செஞ்சிட்டீங்க, சாமிரி பண்ண வேலை தான், இவ்வளோ பெரிய இணை வைப்பு செஞ்சிட்டீங்க. ஃபதூபு இலா பாரியக்கும், சாமிரிங்கிற விஷயத்த இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்து வரும்போது சொல்லுவோம். ஃபதூபு இலா பாரியக்கும், பாரியக்கும் உங்களுடைய ரப்பின் பக்கம் நீங்க தௌபா செய்யுங்கள். ஐ தூபு இலா மன் ஹலகக்கும் பரீஅன் மினல் ஐபி வன் நுக்சானி, குறைகளிலிருந்து, அதாவது குறை மற்றும் குறைபாடுகளிலிருந்து நீங்கியவனாக நீங்கியவனாக உங்களை படைத்த அந்த ரப்பின் பக்கம். இலா மன் ஹலகக்கும் பரீஅன் மினல் ஐபி வன் நுக்சானி, உங்களை குறைபாடுகளை விட்டும் குறைகளை விட்டும் நீங்கியவனாக, நீங்க நிலை நீங்கிய நீங்கிய நிலையில அழகாக உங்களை படைச்சான உங்களை படைத்தான். பரி அன் மினல் ஐபி வன் நுக்சானி, நுக்சான் குறைகளை விட்டும் நீங்கிய நிலையில உங்களை படைத்த அந்த ரப்பின் பக்கம் நீங்கள் தௌபா செய்யுங்கள். ஃபதூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா இன்னல்லாஹ தய்யிபுன் வயக்பலு தய்யிப். அப்ப அல்லாஹ் என்ன செய்யுங்க, நீங்க தௌபா செய்யுங்கள். ஃபக்துலு அன்ஃபுசக்கும், அந்த தௌபா எப்படி? அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னா போதுமா? நம்முடைய உம்மத்தை போன்று ரெண்டு சொட்டு கண்ணீர் வடித்து விட்டால் அது தௌபாவாகி விடுமா? நமக்கு அல்லாஹ் சொன்னதை போன்று ஒரு சொட்டு கண்ணீர் நரக நெருப்பை அணைத்து விடும் என்று சொல்கிறானே, அதுபோல நடக்குமா என்றால் ஃபக்துலு அன்ஃபுசக்கும் ஐ லியக்துலல் பரீஉ மின்குமுல் முஜ்ரிம, அவ் உங்களிலிருந்து நிரபராதி கொல்லட்டும். லியக்துலல் பரீஉ மின்குமுல் முஜ்ரிம பை லியக்துல் லியக்துலில் பரீஉ லியக்துலல் பரீஉ, அதாவது பரீஉ யார் நிரபராதி, லியக்துல் கொல்லட்டும், அல் பரீஉ நிரபராதி, மின்கும் உங்களிலிருந்து, அல் முஜ்ரிம பாவியை கொல்லட்டும். அப்போ உங்களிலிருந்து சிலை வணங்கியவர்கள் முஜ்ரிம் ஆயிட்டாங்க, பெரிய பாவி ஆயிட்டாங்க. வணங்காம தப்பிச்சவங்க நிரபராதி ஆயிட்டாங்க. அப்போ நிரபராதிகள் யாரை கொல்லட்டும்? வணங்கியவர்களை கொல்லட்டும் என்பதாக முசா அலைஹிஸ்ஸலாம் கட்டளையிட்டாங்க. அதாவது சொன்னாங்கல்ல, இல்லா இஸ்னா அஷர அல்ஃபன், பன்னிரெண்டாயிரம் நபர்களை தவிர மற்ற எல்லாரும் என்ன செஞ்சிட்டாங்க? சிலையை வணங்கி விட்டார்கள். தாலிக்கும் ஐ அல் கத்ல, உங்களை என்ன செய்யுங்க, அல் முஜ்ரிம தாலிக்கும் கத்தல் கொலை தான் ஹைருக்கும் ஹைருல் லக்கும் இன்த பாரிக்கும் ஐ ரிலாக்கும் பி ஹுக்மில்லாஹி, உங்களுடைய பொருந்தி கொள்ளுதல், உங்களுடைய பொருத்தம், பி ஹுக்மில் அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு நீங்கள் உங்களுடைய பொருத்தம் தான் எனது ரொம்ப சிறந்தது. இந்த பாரிக்கு உங்களுடைய ரப்பிட்ட ரிலாக்கும் உங்களுடைய பொருத்தம் என்பது பி ஹுக்மில்லா அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு பொருந்தி கொண்டு அதை செயல்படுத்துவது. வ நுசூலிக்கும் ஐந்த அம்ரிஹி, அப்போ நீங்கள் இறங்குவது, நுசூலிக்கும் நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பது, இறங்கி வருவதுன்னா என்னது, இந்த அம்ரிஹி அவனுடைய கட்டளையின் மீது நீங்கள் இறங்கி செயல்படுறது. ஹைருல் லக்கும் உங்களுக்கு சிறந்ததாக இருக்குது. ஐந்தல் ஹாலிகில் அலீம் மகத்தான ஹாலிகான அல்லாஹ்விடத்திலே மிகச் சிறந்ததாக இருக்கிறது. ஃபதாப அலைக்கும் நீங்க என்ன செய்யுங்க, ஐ கபல தௌபத்திக்கும் அவன் உங்களுக்கு என்ன செஞ்சிருவான், உங்களை உங்களை மன்னித்து விடுவான். ஃபதாப அலைக்கும்னா உங்களை மன்னித்து விடுவான். கபல தௌபத்திக்கும் உங்களுடைய நீங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களை என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் மன்னித்து விடுவான். இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம் ஐ அலீமுல் மக்ஃபிரா மக்ஃபிரத்தி வாசிஉ தௌபத்தி. அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அலீமுல் மக்ஃபிரத்தி வாசிஉ தௌபத்தி, அதாவது ரொம்ப மக்ஃபிர மன்னிக்கல மன்னிப்பதில் பெருந்தன்மை கொண்டவன். மேலும் என்னது தௌபாவை ஏற்றுக்கொள்வதில் விசாலமான அந்த ரப்பிடம் என்ன செய்யுங்க, உங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். அந்த மன்னிப்புடைய வகை என்ன, அந்த விஷயம் என்ன, முறை என்ன, உங்களை வந்து என்ன செய்யுங்க, உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளுங்கள். பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளானவர்களாக ஆகிவிட்டார். இன்னும் சில இடத்துல பன்றிகளாக குரங்குகளாக மாற்றிவிட்டோம் என்பதாகவெல்லாம் அல்லாஹு தஆலா கடுமையாக சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ தான் இந்த உம்மத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. மா உருமாறு உருமாற்றம் ஏற்படுவதை விட்டும் இந்த உம்மத்தை பாதுகாக்கப்படுவது நபியினுடைய துஆவாகத்தான் இருக்கிறது. பஞ்சத்தை கொண்டு ஒரேடியாக அழிக்கப்படுவது போன்று பல ஆபத்துகளை விட்டு முசீபத்துகளை விட்டு நபியினுடைய துஆ நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப அவர்களுக்கு என்னது இந்த அளவு கடுமையான தண்டனை என்ன செஞ்சாங்க, அல்லாஹு தஆலா அவங்களுக்கு கொடுத்தான். அப்போ இதை கொண்டுதான் அவங்களுக்கு மன்னிப்புன்னு சொல்லி சொல்லிட்டான். இது நமக்கும் பெரிய ஒரு படிப்பினை, எவ்வளோ பெரிய நிஅமத் அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கின்றான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய பெரும் கருணை, அல்லாஹுடைய பெரும் அருள் நம்மை பாதுகாத்திருக்கின்றான். நாம் இன்னும் உணர்வு பெறவில்லை என்றால், நாம் அல்லாஹுடைய அந்த கட்டளைகளுக்கு நாம் செவி சாய்க்கவில்லை என்றால் நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கும். அதனால அல்லாஹுடைய கட்டளையை பொருந்தி கொள்வது, ஏன்னா அவ்வளோ பண்ண அவங்களே என்ன செய்யணும், பொருந்தி கொள்ளணும். அல்லாஹ் சொல்லும்போது நமக்கு எவ்வளோ சலுகைகள், சொகுசுகள், பாதுகாப்புகள் எல்லா விதத்திலையும் அல்லாஹ் நமக்கு இலகுவை தந்திருக்கின்றான். நாம் அல்லாஹ்வின் முன் குனிய வேண்டும், அல்லாஹ்வின் முன் பணிய வேண்டும். அல்லாஹு தாலா அவனுடைய ஆயத்துகளை கேட்பதன் மூலம் நம்முடைய உள்ளத்திலே ஃபிரௌனியத், காரூனியத், ஹாமானியத், லஹபியத், அபு லஹபியத், இதையெல்லாம் நீக்கி நமக்கு உள்ளத்தை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணியக்கூடிய உள்ளமாக, அவனை தேடி பொருந்தக்கூடிய உள்ளமாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துகளின் மூலம் என்னென்ன படிப்பினைகளை அல்லாஹ் நாடுகின்றானோ அதை நாம் பெற்று அதை அமல் செய்து அவன் பொருத்தத்தை பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.